கொஞ்சம் வெளில போனா நல்லா இருக்கும். அந்த ஓரத்துல உட்காந்துருக்கலாம், கொஞ்சம் தயவு செய்து வெளில போயிருங்க. அந்த ஓரத்துல உட்காந்துருக்கலாம், வெளில போயிருங்கண்ணே. அண்ணா, அந்த ஓரத்துல உட்காந்துருக்கலாம், வெளில போயிருங்க.
லைன் நம்பர்ஸ்
தயவு செய்து ஸ்டேஜ்ல நின்று எதுவும் பேசாதீங்க. பேசுறேன்னா தனியா பேசுங்க. இங்க அபிஷேகம் சொல்றது எதுவுமே எங்களுக்கு தெரியல.
பாயிண்ட் கூட தெரியலப்பா. தாமரை
ஸ்டாலின் வெளில போய் பேசிட்டு வா ஸ்டாலின், எதா இருந்தாலும்.
ஓரத்தில் உட்காந்து பேசுங்கப்பா.
இதற்கு அடுத்தபடியான களம் இறங்க வேண்டிய அணி தென்னலூர் அலங்கை. அண்ணா ரெடியா இருங்கண்ணே.
Super raid.
எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு அளித்த எம் பாண்டி ஆசாரி அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
பாயிண்ட் சொல்லுங்கப்பா. பாயிண்ட்
லைன் நம்பர் ஒழுங்கா உட்காருங்கய்யா. ஆலத்தூர் மூணு, அய்யலூர் மூணு, இரண்டு பேரும் சம வெற்றி புள்ளி.
நிதிஷ் தம்பி பிளே கையில கையில வைங்கப்பா, கையில தூக்கி போடாதீங்க.
நிதிஷ் பிரதாப் இங்க வாங்கடா.
தம்பி டிஷர்ட் தர்றாங்க வாங்கி வச்சிருங்கடா. டிஷர்ட் தர்றாங்க வாங்கி வச்சிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்களும் கொடுத்துட்டு போயிருங்க. ஆலத்தூர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அய்யலூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் முன்னிலை ஆலத்தூர்.
ஹலோ தம்பி, தண்ணி கொண்டு வைங்கடா பின்னாடி. தம்பி இங்க ஒருத்தனை காண மாப்பிள, இங்கே இங்கே ஊத்துறோம் மாப்பிள. தம்பி ஒரு ஆளும் பேசுங்கப்பா.